கும்பம் ராசி இரண்டாயிரத்து இருபத்தாறு வாக்கிய பஞ்சாங்க சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி தேதி மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆறு வாக்கிய பஞ்சாங்கம். புதிய சனி நிலை மீன ராசி கும்ப ராசிக்கு இரண்டாம் இடம். பணம், சொத்து, குடும்ப வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் கும்பம் ராசிக்கு. பணவரவு அதிகரிக்கும். சனி பகவான் இரண்டாம் வீட்டுக்கு செல்வதால் வருமானம் அதிகரிக்கும். சம்பளம் உயர்வு, புது வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். சொத்து சேர்க்கும் வாய்ப்பு, நிலம், வீடு, வாகனம் வாங்கும் சூழ்நிலை வரும். குடும்பத்தில் அமைதி, குடும்ப உறவுகளில் நல்ல புரிதல் உருவாகும். சில பிணக்குகள் நீங்கும். வாக்குச் சிக்கல்கள் குறையும். உங்கள் பேச்சு இனிமையாக மாறும். மற்றவர்களை ஈர்க்கும் திறன் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், உழைப்பின் மூலம் பதவி உயர்வு, தொழில் வளர்ச்சி ஏற்படும். கடன்களிலிருந்து விடுபடும் நேரம், பழைய கடன்களை அடைப்பதற்கான சந்தர்ப்பம் வரும். கவனிக்க வேண்டிய அம்சங்கள்: அதிக செலவுகளை கட்டுப்படுத்தவும், வருமானம் அதிகரித்தாலும் செலவுகளும் அதிகரிக்கும். குடும்பத்தில் அனுசரணம் தேவை. சில நேரங்களில் குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உண்மையுடன் இருப்பது அவசியம். உங்கள் வார்த்தைகளை கவனமாக பேசவும், தவறான வாக்குறுதிகளை தவிர்க்கவும். ஆரோக்கியம், அஜீரணம், தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். உணவு முறையில் கவனம் தேவை. பரிகாரங்கள், பரிசோதனைகள். சனி பகவானுக்கு வழிபாடு. சனிக்கிழமைகளில் எண்ணெய் விளக்கேற்றி வழிபடவும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு புத்திசாலித்தனமாக முடிவெடுக்க உதவும். அன்னதானம் செய்யவும் சிறப்பு பலன் கிடைக்கும். அகத்தியர் அல்லது வியாசர் வழிபாடு உங்கள் சொற்பொழிவு சக்தியை வளர்க்கும். குரு பகவானுக்கு வழிபாடு நல்ல பேச்சுத் திறனை பெற உதவும். முடிவுரை. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சனி பெயர்ச்சி கும்ப ராசிக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், சொத்து சேர்க்கை, குடும்ப அமைதி, தொழிலில் வளர்ச்சி ஆகிய பலன்களை தரும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்தி உறவுகளில் கவனம் செலுத்தினால் மிகச்சிறந்த வாழ்க்கையை உருவாக்கலாம்.